السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, இது உண்மையிலேயே கர்ப்பிணிகளாக இருக்கக்கூடிய தாய்மார்கள், பிள்ளைகளுக்கு தாயாக போகக்கூடியவங்களுக்கு குரான்ல இருந்தும் ஹதீஸில் இருந்தும் ரெண்டு மூணு விஷயங்களை ஒரு மரியாதைக்குரிய மௌலவி அவர்கள் எனக்கு எடுத்து சொன்னாங்க. இதை நீங்கள் பேசுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அதில் இருந்து சில விஷயங்களை சுருக்கமான முறையில் பேசலான்னு நான் நினைக்கிறேன் வந்து இன்ஷா அல்லாஹ். ஏன்னு சொன்னால் நம்மளுடைய சகோதரிகளுக்கும் இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டும். முதலாவது நான் இதில் எடுத்த பெண்மணி யாருன்னு சொன்னால் வதுக்குர் ஃபில் கிதாபி மரியம். இந்த வேதத்தில் மரியத்தை பற்றி நீ சொல்வீராக. அவர்கள் கிழக்கு பக்கம் உள்ள ஒரு திசைக்கு போனாங்க. ஃபஜாஹல் மஹாத் இலா ஜிதி நஹல, பேரிச்சம்பழத்துடைய அடி துண்டுக்கு வந்தபோது அவர்களுக்கு பிரசவ வேதனை ஏற்பட்டது. குல் காலத் யாலைத்தனி முத்து கபலஹாதா வகுந்து நசியம் மன்சியா. அந்த பிரசவ வேதனையின் போது அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய லைத்தனி, என்னுடைய கவலையான நேரமே, மித்து கபலஹாதா, இதற்கு முன்னால் நான் மௌத்தாக இருக்கக்கூடாதா, வகுந்து நசிய மன்சியா, நான் மறக்கடிக்கப்பட்ட ஒரு பெண்ணாக நான் போயிருக்கக்கூடாது, உலகமே என்னை மறந்திக்கணுமே அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இந்த குர்ஆன் வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, பிரசவ வேதனையில அந்த பெண்மணி என்ன கொண்டு போடுங்க அப்படின்னு சொல்றாப்புல இருக்குது வந்து, என்ன கொண்டு போடுங்க, நான் மௌத்தாயிக்கணுமே அப்படின்னு சொல்றாப்புல இருக்குது வந்து, மண்ணோடு மண்ணாய் நான் பைத்திக்கணுமேன்னு சொல்ற மாதிரி இருக்குது வந்து. இன்னைக்கு நம்ம பெண்களும் அப்படிதான் பிரசவ வேதனையில முஸ்லீம் பெண்கள் இல்லாட்டியும் முஸ்லீம் அல்லாத பெண்கள் என்ன செய்யறாங்க வந்து அழுகுறாங்க வந்து. இன்னும் அல்லாஹ் காப்பாத்தன பெரிய பெரிய வியாதியில உள்ளவங்கெல்லாம் அதை தாங்க முடியாது, ஆனாலும் அழுகுறாங்க வந்து கொண்டு போடுங்கன்னு சொல்லி போட்டு வந்து வழக்குதான் வந்து. ஆனா இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அழுதது உண்மை, அப்படி சொன்னது உண்மை.
ஆனா பிரசவ வேதனையில் சொன்னாங்களான்னு ஒரு கேள்வி கேட்டா இல்லைங்க. அவங்க சொன்னது மானத்துடைய வேதனை இல்லை, கற்புடைய வேதனை இல்லை. ஏன்? யா உஹ்த ஹாரூன் மாகான அபூக்கி இம்ரா சவின் வமாகான தும்முக்கி பகியா. ஹாரூனுடைய சகோதரியே, உன்னுடைய தந்தை ஒரு கெட்ட பெயர் கொண்ட மனிதராக இருக்கவில்லை, உன்னுடைய தாயும் ஒரு நடத்தை கெட்ட பெண்ணாக இருக்கவில்லை என்று அவர்கள் சொன்னார்கள். பிள்ளையை பெற்றுட்டு வர நேரத்தில் வந்து என்ன, தந்தை இல்லாமல் ஒரு பிள்ளை பிறந்து விட்டது. இப்ப ஊர்ல என்னது வந்து மானத்துக்கு ஒரு ஒழுக்கக்கேடு அவளுக்கு வரப்போகிறது. ஆனா பின்னால் அந்த பிள்ளையை வச்சு அல்லாஹ் கண்ணியப்படுத்த போறான்னு அப்ப அவங்களுக்கு தெரியாது. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை வச்சு கண்ணியப்படுத்த போகிறான் என்று தெரியாது. ஆனா அந்த நேரத்தில் அவங்க வந்து பிரசவ வேதனையை அவங்க பார்க்க இல்லை. இப்ப முழு ஹாஸ்பிட்டல்லே வச்சு நின்றுகிட்டு தான் கத்து அழுகுறாங்க வந்து. சுபஹானல்லாஹ், அழுகுறது ஜாஸ்தி, அது வாஸ்தவம் தான். ஏன்னு சொல்லி சொன்னா நாம யோசிச்சோம். அதனாலதான் பிரசவ நேரத்துல மௌத்தா போற அவங்கள அந்த பெண்கள் கூட ஷஹீதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ஷஹீதுன்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்ப அழுகுறது ஜாஸ்தி வாஸ்தவம் தான். ஆனா இந்த பெண்மணியை பாருங்க, தனிமையில நிக்கிறாங்க. அங்க ஒருத்தரம் இல்ல, நேசம் இல்ல, ஹாஸ்பிட்டலும் இல்ல, உதவிக்கு ஒண்ணுமே இல்ல. பேரிச்சம்பழ மரத்துல தனியே நின்றுகிட்டு அவங்க அழுகுறாங்க. அழுகுறதும் பிரசவ வேதனையில் அல்ல, கத்து வேதனையில, மான வேதனையில அழுகுறாங்க. அப்போ நம்ம எப்பவுமே வந்து யோசிக்கணும் வந்து மானம் மரியாதை அதுல பெருசு. நான் ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, நம்ம ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் போட்டுருவாங்க. போட்டால் எல்லாமே ஆண் வைத்தியர்கள் தான் நம்ம பெண்களுக்கு எல்லாமே சிகிச்சை சொல்றாங்க. மார்க்கத்தில் ஏதோ ஒரு வகையில் ஒரு அனுமதின்னு சொன்னாலும் கூட நம்ம என்ன செய்யணும், இந்த ஏண்ட வரையில அதில் நம்மள்கிட்ட ஏதாவது பணம் எடுத்து பெண்கள் வைத்தியர்களாக இருக்கக்கூடிய யுவஜிமார்கள்ட்ட எடுத்து பிள்ளை பெற வைக்கிறது தான் என்ற அடியேண்ட தாழ்வான நிலைப்பாடு, தாழ்மையான நிலைப்பாடு. அல்லாஹ் மிக அறிஞ்சவனாக இருக்கிறான். இனி வசதி இல்லாதவங்களுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் அவங்க மானத்தை நினைச்சு தான் அழுதாங்க வந்து. இது ஒவ்வொரு தாய்மார்களும் கர்ப்பஸ்திரிகளும் இதை உணரணும் வந்து. சரிங்களா? அப்ப இது முதலாவது விஷயம். சரி, அடுத்தது வயிற்றுல பிள்ளைய சுமந்து நிற்கிறாங்க. யார? மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை சுமந்து நிற்கிறாங்க. யாரு? இம்ரானுடைய மனைவி. அவங்களோட பேர் வரையில இது காலத்து இம்ரான் ரப்பி இன்னி நதர்த்து லக மாஃபி பத்னி முஹர்ரரா ஃபதகப்பல் மின்னி இன்னக அன்த சமீஉல் அலீம். எப்படி அல்லாஹ் தஆலா சொல்றான்? இம்ரானுடைய மனைவி ரப்பி இறைவா, இன்னி நதர்த்து லக், நான் உனக்காக ஒரு நேர்ச்சை வைத்திருக்கிறேன், மாஃபி பத்னி முஹர்ரரா, என்னுடைய வயிற்றுல உள்ள குழந்தைய முஹர்ரரன், முஹர்ரரன் என்ன, லிஹிதுமதிக்க வலிதாத்திக், உனக்கு ஹிதுமத்து செய்வதற்காக வேண்டிய இந்த புள்ள வரணும் வெளியே, உனக்கு வழிபாடு செய்யறதுக்காக வேண்டிய வரணும் அப்படின்னு சொல்லி போட்டு நான் நேர்ச்சை வச்சிருக்கிறேன், அந்த நேர்ச்சையை நீ ஏற்றுக்கொள்வாயா. அப்ப எப்படி அந்த பிள்ளைய நினைக்கிறாங்க அவங்க, ஒரு ஆம்பளை பிள்ளையா இருக்கணும், ஈந்தாதான் பள்ளியில சேவை செய்வாரு, மக்களுக்கெல்லாம் செய்வாரு, பெண்ணுக்கு அப்படி செய்ய முடியாதே அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செஞ்சிட்டா வந்து அவங்களுக்கு பெண் குழந்தைய கொடுத்துட்டான் வந்து. அப்போ வலைசத்தக்கர் கல்லுன்சா, பெண் வந்து ஆணை போல அல்ல. வைன்னி சம்மைத்துஹா மரியம், நான் அவளுக்கு மரியம்னு பேர் வைத்திருக்கிறேன். வைன்னி உய்துஹா பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். எப்படி அவங்க சொல்றாங்க, உன்னிடத்துல நான் பாதுகாவல் தேடுகிறேன், அவளையும் அவளுடைய சந்ததியும் ஷைத்தானுடைய விரட்டப்பட்ட ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து அவர்கள் இருவரும் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று நான் உன்னிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன் யா அல்லாஹ் என்று அந்த பெண்மணி பிரார்த்திக்கிறாங்க. அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஆதமுடைய மகன் பிறக்கக்கூடிய எந்த பிள்ளையாக இருந்தாலும் சரி, அவங்க பிறக்கிற நேரத்தில் ஷைத்தான் என்ன செஞ்சிடுவானா, ஒரு கிள்ளு கிள்ளி விட்டுருவானா. கிள்ளி விடுற நேரத்தில் வந்து வயஸ்தஹில்லு சாரிஹா, அதை என்ன செய்து வந்து அழுதுகிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு பிறக்குதான். எதுக்காக? மசி ஷைத்தான், ஷைத்தான் அந்த நொல்லின நொல்லுல சரியா சொல்லி போட்டு ரசூல்லா சொல்றாங்க, மரியம வைபுனஹா, தாய் துவா கேட்டாங்களே, இம்ரான்டைய மனைவி மரியம்ட தாயார், இவனையும் இவட சந்ததியும் இவட பிள்ளையும் வழங்குறா. இவங்க ரெண்டு பேரும் பிறக்கிற நேரத்துல மரியமும் அலையில, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அலையில. சுப்ஹானல்லாஹ். அப்ப நாம இந்த இடத்துல படிப்பு என்ன தெரியுமா, நம்மளோட பிள்ளைகளை நாம சுமந்து இருக்கக்கூடிய நேரத்துல நல்ல துவாக்களை நாம கேட்கணுங்க. முதலாவது மானத்தை பயப்படணும்னு சொல்லி சொன்னேன். ரெண்டாவது என்ன, அது வந்து என்ன சொல்ற வந்து நல்ல துவாக்களை நாம கேட்கணும். நல்ல துவாக்களை நம்மளோட பிள்ளைகளுக்காக வேண்டி நாம ஒத்துழைக்கிற நேரமே கேட்கணும்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் அந்த பிள்ளைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செஞ்சான். ஃபதகப்பலஹா ரப்புஹா பிகபூலின் ஹஸனின் அம்பத்தஹா நபாத்தன் ஹஸனா. ரப்பு அழகான முறையில அந்த பிள்ளையை என்ன செஞ்சு கொண்டான்? ஏற்றுக்கொண்டான். யார? மரியமை ஏற்றுக்கிட்டான். அவரோட பிள்ளை ஈசா அலைஹிஸ்ஸலாத்தையும் ஏற்றுக்கிட்டான். ஆரம்பத்தில் கேவலமாக இருந்தது, பிறகு பெரிய கண்ணியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்தான். உலகத்திலேயே சிறந்த பெண்மணில முதல் லிஸ்ட் வந்து என்னது வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தான் கொடுக்கப்படுகின்றது என்ற விஷயத்தை நாம வழங்கிடலாம். இது குர்ஆன்ல இருந்து ரெண்டு விஷயத்தை சொன்னேன். ஹதீஸ்ல இது ஒரு விஷயத்தை பார்த்துறேன். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா, அபூ தல்ஹா ரலியல்லாஹுடைய மனைவி. இப்போ ஒரு பயணத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகக்கூடிய நேரத்தில் மதீனாவை நெருங்கிட்டாங்க, பயணம் முடிஞ்சு. இந்த நேரத்தில் உம்மு சுலைமுக்கு பிரசவ வலி ஏற்படுவது. கணவர் பக்கத்தில் நிற்கிறாரு. இன்னக்கல தாயலப் யா ரப். அப்ப அபூ தல்ஹா சொல்றாரு, என்னுடைய ரப்பே உனக்கு தெரியும், இன்னும் யோஜிபினி, எனக்கு எது சந்தோஷம், அன் அஹ்ரஜ மா ரசூலிக இதா ஹரஜ, உன்னுடைய ரசூல் வெளியாகும் போது அவரோட நானும் வெளியாகணும். அதுகுலமாகு இதா தகல, அவர் எப்போ ஊருக்குள்ள மதீனாக்குள்ள வாராரோ அப்பவே வந்துடணும். அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்க்கு பின்னுக்கே காவலா நிப்பாங்க வந்து. அதனாலதான் எவ்வளோ போர்கள்ல முன்னுக்கு நிப்பாங்க வந்து. யார ரசூலுல்லாஹ் என்ன செய்யுங்க வந்து, நீங்க பயப்படாம நில்லுங்க, எந்த நெஞ்சு உங்களுக்கு கேடயம் ஆயிக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரசூலுல்லாஹ் மேல அன்பு வச்சவங்க, சஹாபாக்கள் எல்லாருமே அன்பு வச்சவங்க. இவங்க அப்படி இப்ப சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ் உன்னோட நபி மதீனா விட்டு வெளியே போற நேரம் நான் வெளியே போகணும், மதீனாக்குள்ள உள்ளுக்கு வர நேரம் நான் உள்ளுக்கு வரணும். ஆனா இப்போ உள்ள நிலைமை என்னண்டா, வக்கத்து தபஸ்து பிமா தரா, நீ எதை பார்க்கிறாயோ. என் மனைவி என்ன திளைக்கிறாங்க, பிரசவ வேதனை இருக்கிறாங்க. அதனால நான் என்ன செய்யணும் வந்து இப்ப நபியோட போறதுக்கு எனக்கு வழி இல்லாமல். இதில் ஒரு பாடத்தை நாம விளங்கிறோன்னு வந்து, மனைவி பிரசவ வேதனையில பிரசவத்தில் இருக்கிற நேரத்தில் விளங்குதா, நபியோடையே இந்த சஹாபி போகாம நிற்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா விளங்குதா வந்து. எத்தனையோ மக்கள் தவறான முறையில் அல்லாவுக்காக வேண்டி செய்கிறோம், இல்லாட்டி வெளிநாட்டில் போய் கிடக்குறாங்க, இல்லாட்டி அல்லாடா பாதன்னு சொல்லி போய்க்கிறாங்க வந்து. அது தவறுன்னு முட்டு முழுதா சொல்லையில வந்து மனைவியை பார்க்காம அப்படி போய்த்து நிற்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு வருந்தத்தக்க செயலுங்க. வழங்குதா வந்து. அப்ப அந்த மாதிரி அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இப்ப பாருங்க, உம்மு சுலைம் சொல்றாங்க, யா அபா தல்ஹா மா அஜிதுல்லதி குந்து அஜிது இன்தலிக். என்ன சொல்றாங்க? அதாவது பெண்கள் அனுபவிக்கின்ற அந்த பிரசவ வேதனையை நான் அனுபவிக்கவில்லை, எனக்கு அது அந்த வலி உணர மாட்டேங்குது, அதனால நீங்க போங்க என்று சொல்கிறார்கள். ரெண்டு பேரும் ரசூலுல்லாவோடையே போறாங்க, பிரசவ அந்த வேதனையோடையே போறாங்க. இடையில வந்து அவங்களுக்கு வந்து என்னது பிள்ளை பாக்கிய கிடைக்குது. அப்போ கடைசியில் அவங்க இரவு பூரா நின்றுட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. கொடுத்து அப்போ ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, உம்மு சுலைம் பிள்ளை பெற்றுட்டாங்களா அப்படின்னு சொல்லி போட்டு அவங்களோட மடியில வச்சு ரசூலுல்லாஹ் துஆ செஞ்சு மதீனால இருக்கக்கூடிய அஜ்வா பழத்தை எடுத்து என்ன செய்கிறாங்க வந்து அதை சூப்பி அதை கரையை வச்சு குடிக்கிறாங்க. அந்த புள்ள அழகான முறையில் அதை சூப்புது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றா, உந்துரு இலா ஹுப்பில் அன்சாரி தம்ர. என்ன சொல்றாங்க? அன்சாரிகள் பேரிச்சம்பழத்தின் மீது வச்சிருக்கக்கூடிய அன்பை பாருங்கப்பா, சுப்ஹானல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த பிள்ளையோட தலையை தடவி துஆ செஞ்சு அந்த பிள்ளைக்கு அப்துல்லான்னு பேர் விடுறாங்க. அப்போ காலா அன்றைக்கு பேர் விடணும்னு இங்கே இல்லை வந்து அந்த அன்றைக்கே பேர் விடலாம், அந்த பிள்ளைக்காக துஆ செய்யலாம், அந்த பிள்ளைக்காக துஆ செய்யலாம். இந்த இடத்துல நான் எடுத்த பாயிண்ட் என்ன தெரியுமா? கணவர் அல்லாஹ்வுடைய தூதருடைய விஷயத்துல நான் போக்குறதுக்கு தடையாக மனைவிட அந்த பிரசவ வேதனை ஈக்கின்னு சொல்லக்கூடிய நேரத்துல மனைவி என்ன சொல்றாங்க, அந்த ஈமான் ஒரு உறுதியை பாருங்க. மாப்பிள்ளையே நீங்க போங்க, நமக்கு அப்படியான ஒரு வேதனை எனக்கு எல்லாரும் ஏற்படுற மாதிரி எனக்கு ஏற்பட இல்லைன்னு சொல்லி உணர்வு பொங்க அந்த பெண்மணி சொல்றாங்க. அப்ப நம்மளுடைய தாய்மார்கள், நம்மளுடைய சகோதரிகள், நம்முடைய பிள்ளைகள் இந்த மாதிரியான ஒரு ஈமானிய பக்குவத்தை என்ன செஞ்சுக்கிறோம் வந்து வளர்த்துக்கிறோம் என்பதற்காக வேண்டி இந்த விடயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். வந்து இன்னும் ரெண்டு சம்பவத்தை சொன்னா நீங்க என்ன செய்வீங்க? அட இஸ்லாமிய கலாச்சாரம்னா என்னான்னு யோசிப்பீங்க. வந்து ஒண்ணு அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா, யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மகள். அவங்களுடைய ஜுபைர் பின் அவாம் அவருடைய கணவர். அவங்களுக்கு ஒரு புள்ள பிறக்குது ஹிஜ்ரத்து வந்ததன் பின்னால, மதீனாக்கு ஹிஜ்ரத்துக்கு வந்ததன் பின்னால, அதுதான் முதலாவது புள்ள. சரியா? அந்த பிள்ளைக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க வந்து ரசூலுல்லாஹோட உமிழ் நீர் தான் அந்த பிள்ளைக்கு முதலாவது உள்ளுக்கு போன உமிழ் நீர். யாருக்கு? அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா பின் சுவைப் பின் அவாம். யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹுடைய பேரை. அந்த பேரனுக்கு வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத்து வந்ததன் பின்னால முதலாவது பிறந்த பிள்ளையாக அவ இருந்ததன் காரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பேரிச்சம்பழத்தை தடவி அதை அவளுக்காக வேண்டி துஆ செய்து அந்த பிள்ளைக்கு என்ன செஞ்சாங்க, அதை கொடுத்தாங்க. வந்து அந்த பிள்ளைக்கு அப்துல்லா என்று பேர். அது ரசூலுல்லாஹ் விட்டாங்களான்னு எனக்கு தெரியல வந்து சரியா வந்து அப்துல்லான்னு பேரு வந்துட்டு. இப்ப இது யார்? இது யார் இது? அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மகளுக்கு புள்ள கிடைச்சி 10 வருஷத்துக்கு பின்னால அபூபக்கர் ரலியல்லாஹுனுக்கு ஒரு மனைவி இருந்தாங்க, அஸ்மா பின்த் உமைஸ். அவங்கள முதல்ல முடிச்ச ஜௌஃபர் பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. யார் முடிச்சது? ஜௌஃபர் பின் அபி தாலிப். அவங்க மூத்தா போர்ல கொல்லப்பட்டாங்க. அங்கதான் விதவ கலாச்சாரமே இல்லையே. அதுக்கு யார் முடிச்சது அவங்கள? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முடிச்சாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த பிள்ளைக்கு வந்து அந்த பிள்ளையோட பேர் வந்து நான் நினைக்கிறேன் முஹம்மதுன்னு சொல்லி போட்டு, முஹம்மத் அந்த பிள்ளையோட பேரு. அந்த பிள்ளை பிறந்ததற்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மூத்தா போறாங்க. அதுக்கு பிறகு யார் அந்த பெண்ணை முடிக்கிறது? அலி ரலியல்லாஹு அன்ஹு முடிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, ஜௌஃபர் பின் அபி தாலிபிட பஞ்சாதியாக்கிறாங்க அஸ்மா பின்த் உமைஸ். அப்புறம் யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பஞ்சாதியா இருந்து புள்ள பெறாங்க. அதுக்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய மனைவி ஆகிறாங்க. அதுல புள்ள பெற்றார்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. சரியா? இப்ப இந்த அஸ்மா பின் உமைஸ் முஹம்மத் பின் அபிபக்கர், அபூபக்கருடைய மகன் முஹம்மதை பெறுகிறாங்க. சரியா? எப்ப தெரியுமா? எப்போ? சுபஹானல்லாஹ், மகளுக்கு பிள்ளை கிடைச்சி 10 வருஷத்துக்கு பின்னால வாப்பாக்கு பிள்ளை கிடைக்கும். இஸ்லாமிய கல்ச்சரை பாருங்க. இன்றைக்கு மகளுக்கு கல்யாணம் முடிச்சு வந்து பாப்பாவும் அம்மாவும் என்ன செய்ய முடியாது, பக்கத்திலே இருக்க முடியாதுங்க. என்ன அதிசயமான ஒரு சமுதாயம் இது. வழங்குதா வந்து அவங்க யாருமே வந்து மோசடிக்காக வாழ்ந்தது கிடையாது, சமுதாயத்துக்காக வாழ்ந்தது கிடையாது, அல்லாஹ்வுக்காக வேண்டியே வாழ்ந்தாங்க. அதனால இந்த இடத்துல மரியம் அலைஹிஸ்ஸலாத்துல சம்பவத்தை சொன்னேன், மரியம் அலைஹிஸ்ஸலாத்துல தாயார் சம்பவத்தை நான் உங்களுக்கு சொன்னேன். அப்புறம் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு பிள்ளை பிறந்த நேரத்தில் நடந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொன்னேன். அப்புறமாக யாரு? ஜுபைர் பின் அவாம் ரலியல்லாஹுடைய மகன் அபூபக்கர் ரலியல்லாஹு பேரண்ட சம்பவத்தை நான் உங்களுக்கு சொன்னேன். இப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு மகன்ட சம்பவத்தை நான் என்ன சொன்னேன், உங்களுக்கு சொன்னேன். எனவே தாய்மார்களே, நீங்களும் பிள்ளைகளை பெறக்கூடியவங்க ஒரு புனிதமான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் நாம் அதை மறுக்க இல்லை. உங்களுடைய அழகான துவாக்கள் வழங்குதா. நீங்கள் எப்போவுமே ஈமான பாதுகாத்துக்கொள்ளணும், உங்களுடைய மானத்தை பாதுகாத்துக்கொள்ளணும். உங்களோட கணவருக்கு நீங்கள் அதிகமான தொந்தரவுகளை புள்ள உண்டாயின காரணத்தால் நீங்கள் என்ன செஞ்சிடாது, கொடுத்துடக்கூடாது. இது அல்லாஹ் தாலா ஆதமுடைய மக்கள் பெண் மக்கள் எல்லாருக்கும். அடுத்தது என்ன, நம்மளுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்கிறேன், மகா புள்ள பெற்றுட்டு அதனால நாம புள்ள பெறப்படாதுன்னு நாம் நினைக்கக்கூடாது. இன்றைக்கு இருக்கிற நாட்டு நிலைமையில் நம்மளோட சந்ததிகள் அதிகமாக உருவாகணுன்ற ஒரு நிலப்பாடு வந்து நம்மளுக்கு வரணும் இன்ஷா அல்லாஹ். அந்த மாதிரி ஒரு சமுதாயம் கட்டி எழுப்பப்படணுன்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காக இந்த விஷயத்தை பேசினேன். ஹாதா முன்தஹா இல்மி வல் இல்மு மினல்லாஹி தஆலா வ அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹி லி வ லக்கும் ஃபஸ்தக்ஃபிருஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.